வணக்கம். நீங்கள் பார்த்துட்ருப்பது தமிழ் வழித்தடம். நோன்பு டைம் போயிட்டுருக்கனால நோன்பு கஞ்சி குடிக்கணும்னு ஆசை வந்துருச்சுங்க. உடனே மொபைல் எடுத்துட்டு எந்த கடையில் நோன்பு கஞ்சி கிடைக்கும்னு சர்ச் பண்ணி பார்த்துட்டு அந்த கடையில் எது நமக்கு பக்கங்கிறதையும் பார்த்துட்டு ஒரு ஹோட்டலுக்கு கிளம்பி வந்தாச்சுங்க. இந்த ஹோட்டல் ஏன் நாங்கள் செலக்ட் பண்ணோம் அப்படின்னா, இங்கே வந்து நோன்பு கஞ்சி பார்த்திங்க அப்படின்னா ஒரு மண் பாத்திரத்தில் தராங்கங்க. ரொம்ப பெருசும் கிடையாது, ரொம்பவும் குட்டியும் கிடையாது, மீடியமான சைஸ் தான். ஆனால் மண் பாத்திரத்தில் தருவோன்னு சொன்னதுனால கொஞ்சம் ஆசைப்பட்டு இங்கே குடிக்கலான்னு கிளம்பி வந்தாச்சுங்க. அது மாதிரி நோன்பு டைமில் பார்த்திங்க அப்படின்னா எல்லா கடையிலையுமே மோஸ்ட்லி ஸ்நாக்ஸ் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா வெளியில் வச்சு தருவாங்க. ஏன்னா அப்படியே போகும்போதே வாங்கிட்டு போக ஈஸியாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் வெளியில் தான் இருக்கும். நாங்கள் இதில் பார்த்திங்க அப்படின்னா ஆனியன் பக்கோடா தாங்க இன்றைக்கி ஆர்டர் பண்ணோம். ஏன்னா நோன்பு கஞ்சிக்கு வந்து சைடிஸ் ஆனியன் பக்கோடா சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. அதனால் ஆனியன் பக்கோடா ஒரு பிளேட் வந்து ஆர்டர் பண்ணோங்க. அது மாதிரி இது வந்து ஊரில் தான் சாப்பிட்டது, இங்கே வந்து இன்னும் சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. நோன்பு கஞ்சி நமக்கு வந்தாச்சுங்க. நோன்பு கஞ்சிக்கு சைடிஷாக பார்த்திங்க அப்படின்னா துவையலும் பீட்ரூட் சம்மந்தியும் கொடுத்துருந்தாங்கங்க. துவையல் வந்து லைட்டாக காரமாக இருந்தது, பீட்ரூட் வந்து நல்லா ஸ்வீட்டாக இருந்தது. நோன்பு கஞ்சி பார்த்திங்க அப்படின்னா நல்லா திக்காக இருந்ததுங்க. எங்கள் ஊர்லலாம் பார்த்திங்க அப்படின்னா நோன்பு கஞ்சி வந்து நோன்பு டைமில் பள்ளிவாசலில் தருவாங்க, நாங்கள் போய் வாங்கிட்டு வருவோம். அது பார்த்திங்க அப்படின்னா இதை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், அது மாதிரி வெள்ளையாக இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா மஞ்சளாக இருந்ததுங்க. இங்கே வந்து நோன்பு டைமில் பார்த்திங்க அப்படின்னா அங்கங்கே ஃப்ரீ அஃப்தார் பாக்ஸ் தருவாங்கங்க. ஹோட்டல்லையும் தருவாங்க, அங்கங்கே வழியிலையும் தருவாங்கங்க. அது மாதிரி நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கதை பார்த்துட்டு ஒரு அண்ணா வந்து எங்களுக்கு வந்து ரெண்டு இஃப்தார் பாக்ஸ் கொடுத்துட்டு போனாங்க. அதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். இதில் பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாகவே ஸ்நாக்ஸ் ஐட்டமாக இருந்ததுங்க. அதாவது குழந்தைங்க சாப்பிட்றது போல் எல்லாமே பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம் இருந்தது. அப்புறம் சாக்லேட் இருந்தது, பிஸ்கெட் இருந்தது, குட்டி ஜூஸ் கூட இருந்ததுங்க பாக்ஸில். மேபி இங்கே குழந்தைங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்கனால பார்த்துட்டு எங்களுக்கு கொடுத்துட்டு போனாங்க போல் அந்த அண்ணா. ஸோ இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா வயிறு ஃபுல்லாகிடுச்சுங்க. சரி, ஃபைனலாக ரெண்டு டீ ஆர்ட்ரு பண்ணலான்னு சொல்லி ஆர்ட்ரு பண்ணியாச்சு. டீயில் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு வந்து டிகாசன் கம்மியாக இருந்த மாதிரி ஃபீலாக இருந்ததுங்க. ஏன்னா வந்து எனக்கு வந்து டீ வந்து கலர் தெரியணும், அந்த பால் கலர் தெரியாமல் அந்த கலர் தெரிஞ்சால் தான் எனக்கு குடிக்க பிடிக்கும். உங்களுக்கு டீ எப்படி குடிக்க பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். இங்கே வந்து நோம்பு கஞ்சி குடிக்க வந்துட்டு டின்னரையே முடிச்சாச்சுங்க. ஏன்னா வயிறு ஃபுல்லாகிடுச்சு. இனிமேல் வீட்டில் டின்னர் கிடையாதுங்க.